ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். பாருங்க, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. நீங்கள் எந்த ஒரு செயல்பாடுகளை செய்தாலும் கர்த்தரிடத்தில் அதை ஒப்படைத்து நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் செயல்களை எல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஜெபத்தோடு தெரியப்படுத்தி நீங்க செய்யுங்க. அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், வெற்றி கொடுப்பார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க. அவங்க செய்கிற வேலைகளை, அவங்க காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, ஜெயம் கொடுங்க. உமக்கு தெரியப்படுத்தி உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து செய்கிற பொழுது நீர் அதை வாய்க்க செய்கிற தேவனாயிருக்கிறீர். ஒவ்வொரு காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.